நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இதுக்கு மேல என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அண்ணன் வந்தப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
பாக்கலான்னா என்ன அர்த்தம்? அவரும் உங்க கூட தானே கிளம்பி வந்தாரு?
இல்ல, அவர் தான் காலையிலேயே ஆபீஸ்க்கு போயிட்டாரு. சம்மந்தி வீட்டுக்கு நானும் கார்த்திக்கும் தான் போனோம்.
ஆ, அவர் ரொம்ப கவலைப்படுவார்னு தான் ராஜசேகர் வர வேண்டான்னு சொல்லிட்டான்.
பெரியம்மா, உங்களை மாணிக்கம் அண்ணன் சமையல் கட்டுக்கு வர சொன்னாரு.
ஆ, நீ போ, நான் வரேன்.
ம் சரி. அண்ணி, குழந்தை துணி இருந்தா கொடுங்க, நான் துவைச்சு கொடுத்துடுறேன்.
ஆ, இது வரேன், இரு, இது வரேம்மா.
போ.
பெரியவரும் உங்க கூட அங்க கிளம்பி வந்திருக்கணும்ல?
அண்ணன் அங்க வந்தா உணர்ச்சி வசப்படுவாருன்னு தான் நான் அவரை கூட்டிட்டு போகல. பசங்க பாட்டுக்கு விவாகரத்து அது இதுன்னு பேசுறாங்க. அதை கேட்டதுல இருந்து அவர் ஒரு மாதிரியா இருக்காரு.
அவர் நம்ம வீட்டுக்கு பெரியவர். அவர் அங்க போனா மதிப்பே தனிதான். நீங்க வேண்டான்னு சொன்னது அவர் சரின்னு சொல்லிட்டாராமா? ஒருவேளை நந்தினிக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தா அவர் போகாம இருந்திருப்பாரா? இது நம்ம பெத்த பொண்ணுடைய வாழ்க்கை பிரச்சனைங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு, நந்தினிக்கு மாப்பிள்ளைக்கு பிரச்சனை வந்தப்போ எல்லாரும் சேர்ந்து தானே அங்க போனோம்.
சாந்தி, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அதான் நிலைமையை சமாளிக்கிறதுக்கு நான் ஒருத்தன் போயிருக்கேன்ல. அதுவும் சம்மதி கிட்ட நான் பேசதான் போனா அவ்வளவுதான். ஒருவேளை சம்மந்தியோட நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாதான் நாம அவரை கூட்டிட்டு போக முடியும்.
உங்களுக்கு இப்ப எந்த பிரச்சனையும் கண்ணுக்கு தெரியலையா? கார்த்திக் மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கான். பெரியவர் ஒருவேளை கூட வந்திருந்தாருன்னா இந்த சண்டையே நடந்திருக்காது.
போதும், எனக்கு வேலை இருக்கு.
லக்ஷ்மி வா, எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க.
அம்மா, எனக்கு பசி இல்லம்மா.
என்ன சொல்ற நீ? பூஜைக்கு கீழே இறங்கி வரல, டிஃபன் சாப்பிடவும் இறங்கி வரல. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
அம்மா ப்ளீஸ், தயவு செஞ்சு என்னை என் வழியிலேயே போக விடுங்க.
என்ன லக்ஷ்மி இதெல்லாம்? என்கிட்ட சொல்லு. உன் இஷ்டப்படிதான் நடந்துக்க போறியா? நீ பண்றதெல்லாம் பண்ணுவ, நாங்க பாத்துக்கிட்டே இருக்கணுமா? உன்னால வீட்டுல இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா? அப்பவும் நீ எங்க பேச்ச கேட்க போறதில்ல. ஏன் முகத்தை திருப்பிக்கிற? முகத்தை திருப்பிக்கிறதுனால எதுவும் நடக்க போறதில்ல. எனக்கு இன்னைக்கு சொல்லியே ஆகணும். ஏன் புகுந்த வீட்டை விட்டுட்டு வந்த சொல்லு? என்ன பிரச்சனை உனக்கங்க? உனக்கும் மாப்பிள்ளைக்கு நடுவுல அப்படி என்ன பெரிய மனஸ்தாபம் வந்துருச்சுன்னு விவாகரத்து வரைக்கும் போயிட்டீங்க? சொல்லு.
அம்மா, என்னால அவரோட வாழ முடியாது.
என்ன ஏன் வாழ முடியாதுங்கிற? நிக்கிலுக்கு அப்படி என்ன குறைச்சல் சொல்லு? உன்கிட்ட அவர் அன்பா இல்லையா? தினம் குடிச்சிட்டு வந்து உன்னை அடிக்கிறாரா என்ன? சொல்லுடி, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை அப்படி?
சண்டைன்னு ஒண்ணு வந்தாதம்மா தீர்வு கிடைக்கும்.
எனக்கு அவரோட நடவடிக்கை எதுவுமே பிடிக்கல. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், அவரோட உலகம் வேற மாதிரின்னு. எப்ப பார்த்தாலும் பிஸியா இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸோட ஊரை சுத்தணும், பார்ட்டிக்கு போகணும்னா ரெடி ஆயிடுறாரு. ஆனா நான் ஷாப்பிங் போலாம் வாங்கன்னு கூப்பிட்டா மட்டும் அவருக்கு டைமே இருக்காது. அவரோட சேர்ந்து என்னைய பார்ட்டிக்கு வந்து கூப்பிடுறாருமா.
அப்படி கூப்பிட்டாருன்னா போக வேண்டிதானே?
எனக்கு பார்ட்டி எல்லாம் சுத்தமா பிடிக்காது. அங்க எல்லாம் வேற மாதிரிமா. அவரும் என்கிட்ட பேச மாட்டாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் எப்பவும் பேசுவாரு.
இதுக்காகவா நீ விவாகரத்து வேணும்னு கேக்குற? அட கடவுளே, உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேனோ தெரியல. அப்படி ஒரு குடும்பம், அவ்வளவு நல்ல வரன் உனக்கு போய் வாச்சது பாரு. இங்க பாரு, உன் மாமியார் வீட்டு வழக்கம் எதுவோ அதைத்தான் நீ பாக்கணும். நாங்க எல்லாரும் அப்படித்தான் நடந்துக்கிறோம்.
அம்மா, உங்க காலத்துல நடந்ததெல்லாம் வேற.
அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. அதே பழக்க வழக்கம் தான் இப்பவும் இருக்கு. நம்ம நாட்டுல நம்ம கலாச்சாரத்துல ஆயிரம் ஆயிரம் வருஷமா இதே மாதிரிதான் நடந்துகிட்டு வருது. இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே அது அதே மாதிரிதான் இருக்கும். உறவுகளை கட்டி காக்க தெரியணும் முதல்ல. சின்ன வயசுல இருந்து இது எல்லாத்தையும் பார்த்து தானே வளர்ந்த. ஆனாலும் எதுவும் புரியலையா உனக்கு? உறவுகள் மென்மையானது, அதை நீ ஜாக்கிரதையா பாத்துக்கணும் லட்சுமி. எனக்கு புரிஞ்சு போச்சு, மாப்பிள்ள தப்பு பண்ணிருக்கலாம், ஆனா நீ தானே தப்பு பண்ணிருக்க.
அம்மா அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்ல அர்ச்சனா, என்ன கொஞ்சம் பேச விடு. சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்கா இவ. பார்ட்டி ஷாப்பிங்னு சாக்கு சொல்லிட்டு வீட்டு விட்டு வெளியில வந்திருக்கா. சின்ன விஷயத்துக்கெல்லாமா விவாகரத்து கேட்பாங்க?
அம்மா, இது ஒண்ணும் சின்ன விஷயம் இல்ல.
இது சின்ன விஷயம்தான்.
லக்ஷ்மி
இது சின்ன பிள்ளைத்தானே லட்சுமி, நீ குழந்தை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அம்மா ப்ளீஸ்மா.
என்ன வேணும் உனக்கு? நிக்கில் வேலை வெட்டி விட்டுட்டு உங்ககிட்ட வந்து உட்கார்ந்திருக்கணுமா? அவர் வேலைக்கு போகாம உன்னை ஷாப்பிங் கூட்டிட்டு போகணுமா?
அம்மா ப்ளீஸ்மா.
எப்பதான் நீ திருந்த போறியோ லட்சுமி?
அம்மா ப்ளீஸ்.
அம்மா அம்மா நீங்க என் கூட கொஞ்சம் வாங்க. லக்ஷ்மி இப்ப கோவத்துல இருக்க, அப்புறம் பேசிக்கலாம், நீங்க வாங்க. பெரியம்மா கூப்பிடுறாங்க, வாங்க. அம்மா லக்ஷ்மி இன்னும் பிடிவாதமா தான் இருக்கா. இப்ப நீங்க அவகிட்ட எது சொன்னாலும் அவளுக்கு புரியாதுமா, அதனாலதான்.
அடட, என்னாச்சு சாந்தி?
அக்கா, நான் என்னத்த சொல்றதுனே தெரியல. லட்சுமி என் பேச்ச கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா போல இருக்கு. அவ தலையில அவளே மண் அள்ளி போட்டுக்கிறா. எனக்கு கோவமா வருது. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லக்கா. அதுக்குள்ள விவாகரத்து வரைக்கும் போயிட்டாங்க. கார்த்திக் என்னடா மாப்பிள்ள கூட சண்டை போட்டு வந்திருக்கான்.
கடவுளே, இப்ப நம்ம என்ன பண்றது? நீ லக்ஷ்மி கிட்ட கோவப்படாத, கொஞ்சம் அமைதியா யோசிச்சு பாரு.
ஆமாமா, இத பாருங்க, லக்ஷ்மிக்கு இப்ப நாம தான் சப்போர்ட் பண்ணணும். அவ குழந்தைத்தனமா என்ன வேணா பண்ணிருக்கட்டும். இந்த நேரத்துல நாம அவளை போட்டு திட்டணும்னா அப்புறம் அவ மனசுக்குள்ள எதையாவது போட்டு குழப்பிப்பா.
நீ சொல்றது எனக்கும் புரியுது. ஆனா நான் அவளை பெத்தவ, என்னால எப்படி சும்மா இருக்க முடியும் சொல்லு? நான் சும்மா இருந்தா அவ பண்ற தப்புக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி ஆகாதா? இது அவளோட வாழ்க்கை பிரச்சனை இல்லையா? என்னமோ போ, எனக்கு தலை வலிக்குது. நான் போய் கொஞ்சம் படுத்துக்கிறேன்க்கா. கொடுங்க குழந்தைய கொடுங்க.
அம்மா நீங்க குழந்தைய எடுத்துட்டு போக வேண்டாம், அவனை நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் முதல்ல ரெஸ்ட் எடுங்க.
குழந்தை என் பக்கத்துல இருந்தானா என்னோட கவலையெல்லாம் நான் மறந்துடுவேன்.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் அவங்கவங்க இஷ்டத்துக்கு தான் நடந்துக்கிறீங்க.
அம்மா, அம்மா, நான் அப்படி சொல்லலமா.
நான் போய் லக்ஷ்மியை பார்த்துட்டு வரேன், நீ குழந்தைய புடி.
என்ன பண்றது, எல்லாரும் டென்ஷனா இருக்காங்க. இந்த கார்த்திக் இருக்காரே, ஏன் எப்பவும் வித்தியாசமா யோசிக்கிறாருன்னு புரியல.
ம். அப்புறம் இன்னைக்கு ஆபீஸ்ல வேலையெல்லாம் சூப்பரா போச்சு. டிஃபன் கூட சாப்பிட்டேன். அப்புறம் என்னமோ சொல்ல வந்தனே, தண்ணி தண்ணியும் நாள் பூரா குடிச்சிட்டே இருந்தேன். ம் <laughs> என்னாச்சு உனக்கு இன்னைக்கு? எப்பவும் நான் ஆபீஸ்ல இருந்து வந்ததும் கேட்கற கேள்வியெல்லாம் இன்னைக்கு கேட்காம விட்டுட்டேன்.
அது ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
ம் பிட்டாட்டி, என்னாச்சு உனக்கு இன்னைக்கு? நாம ஒரு டெசிஷன் எடுத்திருக்கோம், அதை எடுக்கிறதுக்கே நமக்கு எவ்வளவு நாள் பிடிச்சது. அப்படி இருக்கும்போது நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்களும் இதை அக்செப்ட் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க ஜென்ரேஷனே வேற. நாம என்ன டிசைட் பண்ணமோ அதை தான் நாம பண்ணுவோம். முதல்ல உங்க வீட்டுக்கு போய் உங்க அப்பாட்ட பேசுவோம், அப்புறம் உங்க அம்மா கிட்ட, அதுக்கப்புறமா நான் எங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேசுறேன்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் இதுக்கு ஒத்து வந்துருவாங்க. சரியா?
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரி, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். Thank you. காலையில நான் போயிருந்தப்போ நிக்கில் கூட என்னாச்சுன்னு தானே கேட்க வர? மத்தவங்க மாதிரி நீயும் நிக்கில் விஷயத்துல நான் ஓவர் ரியாக்ஷன் பண்ணிட்டேன்னு தான் நினைக்க போறேன்னு எனக்கு தெரியும். நான் அமைதியா இருந்திருக்கணும்ல. ஆனா உண்மை என்ன தெரியுமா அர்ச்சனா? அவர் தான் கல்யாணத்தை சீரியஸா எடுத்துக்கவே இல்ல. லக்ஷ்மி சொல்றது ரொம்ப கரெக்ட். அவருக்கு அவர் உலகம்தான் ரொம்ப பெருசு. நாங்க அவரை பார்க்க போறோம்னு தெரிஞ்சோம் அவர் பாட்டுக்கு ஜிம்முக்கு போயிட்டாரு. என்கிட்ட பேசும்போது லக்ஷ்மியை பத்தி கவலையே இல்லாத மாதிரி தான் பேசினாரு. பார்த்த உடனே குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. லக்ஷ்மி இவ்வளவு நாள் எப்படிதான் அவர் கூட இருந்தாலோ தெரியல.
நீங்க இன்னைக்கு பேப்பர் படிச்சீங்களா? இதுல என்ன போட்டிருக்கு தெரியுமா? புதுசா கல்யாணமானவன் தன் பொண்டாட்டி மேல ஆசிட் ஊத்திட்டானா. தினம் தினம் பேப்பர்ல என்னெல்லாம் விஷயங்கள் வருது பாருங்க. இத பாருங்க, இதுல ஒருத்தன் தன் பொண்டாட்டியை கொன்னுட்டானா. சந்தேகம் தான் பிரச்சனைக்கு காரணமா. இன்னொரு பக்கம் வரதட்சணை கொடுமையால கொளுத்திட்டாங்களா.
கார்த்திக், எது எப்படியோ நம்ம மாப்பிள்ள அந்த மாதிரி கிடையாதுல்ல. அவரு அவரு லக்ஷ்மி மேல கோவமா இருக்காரு. அவருக்கு அவ செய்யற சில விஷயங்கள் பிடிக்கல, பிடிவாதமா இருக்காரு. ஆனா அதை நாம தப்பா நினைக்க கூடாது. அவர் வேணும்னே லக்ஷ்மி மனசை புண்படுத்த மாட்டாரு. அவர் கூப்பிடும்போது பார்ட்டிக்கு லக்ஷ்மி போகலங்கிறது அவருடைய குறை. அப்படின்னா அவளை வெளியில கூட்டிட்டு போக ஆசைப்படுறாருன்னு தானே அர்த்தம். அவ பக்கத்துல இல்லன்னா அவர் மிஸ் பண்றாருன்னு தானே அர்த்தம். இதுக்கு பேர் காதல் இல்லாம வேற என்ன? உங்களுக்கே தெரியும், லக்ஷ்மிக்கு அவரு காஸ்ட்லியான பரிசு தான் தருவாரு. அவளுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவ முன்னாடி வைக்கிறாரு. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆன்டி நிக்கில் ரெண்டு பேருமே லக்ஷ்மிக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. கல்யாண சம்பிரதாயங்கள்லாம் எதுவுமே அவருக்கு பிடிக்கல. ஆனா இருந்தாலும் நம்ம சம்பிரதாயப்படி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டாருல்ல. பிடிவாதக்காரரா இருந்தா அதுக்கெல்லாம் சம்மதிச்சிருக்க மாட்டாரே. ஜாப் விஷயமா அவர் ஃபாரின் போக வேண்டியது இருந்தது. ஆனா லக்ஷ்மிக்காக அவர் திரும்ப வந்துட்டாரு. அவருக்கு பிடிச்ச வேலையை விட்டுட்டு வந்துட்டாரு.
அர்ச்சனா, அப்ப விஷயம் வேற. ஒருவேளை அவர் இப்ப மாறி இருந்திருக்கலாம். இப்ப லட்சுமி எப்பவும் அவர் பக்கத்திலேயே இருக்கா, அதனால அவருக்கு ரொம்ப அலட்சியமா இருக்கும். பேப்பர்ல என்னென்னமோ வந்திருக்குல்ல, அந்த மாதிரி எதுவும் நடக்கல. ஆனா நிறைய மென்டல் டென்ஷன் வருதுல்ல.
நீங்க சொல்றது கரெக்ட் தான் கார்த்திக். அவங்களுக்கு கல்யாணமாயி ஆறு மாசம் தான் ஆகுது. எல்லாமே நல்லா இருக்கிற கல்யாணத்துல திடீர்னு இவ்ளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது பாருங்க. டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. இது கொஞ்சம் ஓவரா இல்லையா கார்த்திக்? அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க நம்ம டைம் கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க கார்த்திக்.
என்ன வாய்ப்பு அர்ச்சனா? அங்கிள் ஆண்டியும் இதையே தான் சொல்றாங்க. அப்பா அவங்க கிட்ட போய் அவங்க ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சு தனியா பேச விடலான்னு சொல்றாரு. அதுக்கு அவரு என் பையனுடைய சுபாவம் ரொம்ப வித்தியாசமானதுன்னு சொல்றாரு. அவன் ஒத்துக்க மாட்டான்னு சொல்றாரு. இப்படி இருந்தா எப்படி வழியை கண்டுபிடிக்கிறது?
நீங்க சொல்றது கரெக்ட் தான் கார்த்திக். என்னாலதான் புரிஞ்சுக்க முடியலன்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் தெளிவா புரிஞ்சு போச்சு. நீங்க லக்ஷ்மியோடைய அண்ணன். அவளுக்காக நீங்க என்ன யோசிச்சாலும் என்ன பண்ணாலும் அது அவளுடைய நல்லதுக்காக தானே இருக்கும். நாம ஏன் நம்ம லக்ஷ்மிக்கு இப்ப டென்ஷன் கொடுக்கணும்? அவ வலுக்கட்டாயமா இப்படி வாழணும்னு அவசியம் இல்ல. நாம கூடிய சீக்கிரம் எல்லார்கிட்டயும் பொறுமையா பேசி அவங்க ரெண்டு பேருக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துடலாம். ஆமா கார்த்திக், எப்படியும் அவ எதிர்காலத்தை பத்தி நமக்கு எந்த பயமும் இல்ல. நாம தான் அவ கூட இருக்கோமே. இப்ப அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு வேற ஒரு மாப்பிள்ளையா பார்த்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அவ அவளை நல்லா பாத்துக்கணும், அவளுக்கு டைம் கொடுக்கணும், அவளை சந்தோஷமா வச்சுக்கணும். ஒருவேளை லக்ஷ்மிக்கு அங்கேயும் ஏதாவது பிரச்சனை வந்தா நாம மறுபடியும் சமாளிக்கலாம்.
அர்ச்சனா.
அம்மா.
கார்த்திக் என்னம்மா இப்பவும்?
அம்மா, நான் கார்த்திக் கிட்ட பேசிட்டேன். ஆனா எனக்கு என்னமோ நிக்கிலுக்கும் லக்ஷ்மிக்கு இருக்கிற பிரச்சனைய தீர்க்கறதுக்கு நாமளும் ஏதாவது பண்ணணும்னு தோணுது.
ஆனா நான் என்னம்மா பண்றது? புரிய வச்சு பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன். உங்க மாமனார் அங்க போய் எல்லார்கிட்டயும் பேசியிருக்காரு. மாப்பிள்ளையும் டைம் வேணும்னு கேட்டிருக்காரா, சம்மந்தியும் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்களா? ஆனா எனக்கு இதுவே ரொம்ப பயமா இருக்குமா. நம்ம பாட்டுக்கு அவங்க கேக்குற டைம் கொடுத்தோம்னா ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரிவு நீடிச்சிடும்.
இல்ல இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நீங்க வேணா பாருங்க, லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போவா. எனக்கு எனக்கு ஒரு யோசனை தோணுதுமா.
என்ன?
ஆனா அம்மா, அதுக்கு நாம முதல்ல கார்த்திகை சம்மதிக்க வைக்கணும். அவர் மட்டும் ஒத்துக்கிட்டாருன்னா அப்புறம் லக்ஷ்மிக்கும் நிக்கிலுக்கும் இருக்கிற பிரச்சனைய சமாளிக்க ரொம்ப டைம் எடுத்துக்காது, கஷ்டமாவும் இருக்காதுமா.
கார்த்திகை பத்தி தான் உனக்கே தெரியுமேமா, அவன் ஒத்துக்கவே மாட்டான். அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருமே பிடிவாதக்காரங்க.
கார்த்திக் ஒத்துக்குவாருமா.
ஆனா எப்படி அர்ச்சனா?
அ அ அம்மா, அது வந்து நான் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கேன்.
என்னாச்சு?
அம்மா, நிக்கிலையும் லக்ஷ்மியும் நாம நெருக்கமா வைக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. எப்படி இருக்குமா?
அர்ச்சனா, அது அது வேண்டாம் அர்ச்சனா. அவ்வளவு சீக்கிரம் எப்படி எல்லாத்தையும் பண்ண முடியும் சொல்லு?
அம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க சரின்னு மட்டும் சொல்லுங்க.
ஒருவேளை நீ நினைச்ச மாதிரி நடக்கலன்னா?
ஆ,
முயற்சி பண்ணி பாக்குறதுல தப்பில்லையே பெரியம்மா.
அப்ப சரிம்மா, ஒரு தடவை இந்த முயற்சியும் பண்ணி பாத்துருவோம்.
ஆ.
தேங்க்யூமா, thank you பெரியம்மா. ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டீங்க.
ம்.
லக்ஷ்மி, நீ யார்கிட்டயும் இப்ப பேச விரும்பலன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஒரே ஒரு தடவை என் பேச்சு கேள.
அனி ப்ளீஸ்.
லக்ஷ்மி, நீ என்ன நினைக்கிறியோ அதை பத்தி நான் உன்கிட்ட பேச வரல. அ, அம்மா டென்ஷனா இருந்தாங்க, அதான் உன்னை திட்டிட்டு போயிட்டாங்க. உன் மேல அவங்களுக்கு இல்லாத அக்கறை வேற யாருக்கு இருக்க முடியும்? அவங்க உன்னோட அம்மா, அவங்க மனசு துடிக்க தானே செய்யும். இப்ப பாரு, திடீர்னு நக்ஷ் அழ ஆரம்பிச்சிட்டானா எனக்கும் படபடப்பாதான் இருக்கும்.
அப்படி இருக்கும்போது அவங்க பொண்ணு இவ்ளோ பெரிய முடிவு எடுத்திருக்கான்னா அவங்க மனசு எப்படி துடிக்கும்னு யோசிச்சு பாரு. அவங்க உன்னை ஒரு பூ மாதிரி வளர்த்தாங்க. நீ அவங்களோட செல்ல பொண்ணு. உனக்கு ஞாபகம் இருக்கா, அக்கா கோவப்பட்டு வீட்டுக்கு வந்தப்போ பெரியம்மா எவ்வளவு டென்ஷனா இருந்தாங்கன்னு? நானும் இந்த நிலைமைய பாத்திருக்கேன். இது சகஜம்தான். இந்த இந்த நிலைமையில என்ன பண்றதுன்னே நமக்கு புரியாது. ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒரு உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நாங்க எல்லாரும் உன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கோம். அதனால நாங்க பயந்து போயிட்டோம். என்ன பண்றதுன்னு யாருக்குமே புரியல, முக்கியமா அம்மாவுக்கு. கார்த்திக் கார்த்திக் அதனாலதான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. எப்பவும் உன்னை பத்தியே தான் யோசிக்கிறாரு. அவர் சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. ஆ, டிவோர்ஸ் தான் ஒரே வழி. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நான், அம்மா, பெரியம்மா, எங்க எல்லாருக்குமே அதுதான் தோணுது. கார்த்திக் சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. நாங்க ஏன் வலுக்கட்டாயமா எங்க முடிவை உன் மேல திணிக்கணும் சொல்லு? கார்த்திக் அடிக்கடி சொல்லுவாரு, ஒரு கல்யாணத்துல சந்தோஷம் இல்ல, காதல் இல்ல, நம்பிக்கை இல்லனா அந்த கல்யாணத்துக்கு அர்த்தமே இல்லையா? அம்மாவும் பெரியம்மாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்கதான். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களும் சம்மதிக்கிறாங்க. ஆ, அப்பாவும் பெரியப்பாவும் இப்போதைக்கு இத ஒத்துக்கல. ஆனா லக்ஷ்மி கவலைப்படாத, கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கும் நாங்க புரிய வைக்கிறோம். சந்தோஷமா? அப்புறம் இதுக்கு மேல நீ உன்னோட கோவத்தை விட்டுறணும். அம்மா என்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க தெரியுமா? இனிமே அவங்க உன்கிட்ட சமாதானம் பத்தி பேசவே மாட்டாங்களாம். சரிதானே? நாங்க எல்லாரும் உன் பக்கம்தான் இருக்கோம். ம்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம், ஹோலி பண்டிகைக்கு ஸ்வீட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
அது என்னன்னா, அம்மா நாளைக்கு ஆசிரமத்துக்கு போறாங்கல்ல, அவங்க கிட்ட கொடுத்து அனுப்பதான். கிச்சாக்கு ஏதோ பூஜை பண்றாங்கல்ல.
இந்த வருஷம் ஹோலி பண்டிகைக்கு அம்மா நம்ம கூட இருக்க மாட்டாங்க. அதான் உன் முகம் வாடி போயிருக்கா. என்ன பண்றது, இதுவும் அவசியம். பூஜைக்கு நாளைக்கு தானே நல்ல முகூர்த்தம் கொடுத்துருக்காங்க.
என்னால புரிஞ்சுக்க முடியுதுங்க.
பின்ன வண்ணமயமான இந்த பண்டிகைக்கு உன் முகம் மட்டும் ஏன் இப்படி வாடி போயிருக்கு? ஹோலினா உனக்கு தானே ரொம்ப பிடிக்கும்.
ம், அர்ச்சனா கிட்ட இருந்து ஃபோன் வரல போல இருக்கே. இதை பாரு ராதிகா, எனக்கே கஷ்டமா இருக்கு. நீ உன் பொண்ணு உன்னை விட்டு விலகி போய்கிட்டு இருக்கான்னு குறை சொல்றல்ல, அதே மாதிரி என் மனைவியும் என்னை விட்டு விலகி போற மாதிரி எனக்கு தோணுது. நீயே பாரு, நான் உன் கண்ணு முன்னாடி உட்காந்துருக்கேன், ஆனா நீ என்னை பத்தி கவலையே படலையே. நான் உன் கூடவே இருக்கேன், ஆனா என் மேல உனக்கு அக்கறையே இல்லை.
ஐயோ இல்லங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்படியா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா?
ஆஹா.
ஐயோ, அப்படின்னா நான் தேவையில்லாம அம்மா கிட்ட பேசி அர்ச்சனாவை ஹோலிக்கு இங்க கூப்பிடலான்னு முடிவு பண்ணனா?
என்ன இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அர்ச்சனாக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்றதா இருக்கீங்களா? என்ன என்ன பிளான் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, அது வேண்டாம், விட்டுறேன். நான் தான் ஏதோ தப்பா நினைச்சிட்டேன் போல இருக்கு. நீ ஹோலி பண்டிகைக்கு அர்ச்சனாவை இங்க கூப்பிட ஆசைப்படுறேன்னு நினைச்சேன், கிச்சா கூட விளையாட ஆசைப்படுறேன்னு நினைச்சேன். நல்ல வேளை நான் பெரியவருக்கு ஃபோன் பண்ணி இன்னும் கூப்பிடவே இல்லை.
என்னங்க என்னங்க நீங்க நீங்க ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. நானும் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன், நம்ம கிச்சா பிறந்த முதல் ஹோலி இல்லையா? அர்ச்சனாவும் குழந்தையும் வந்தா நாம எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடலாம்.
ம் ம்
அதை நினைச்சுதான் எனக்கு வேலையே ஓட மாட்டேங்குது. நீங்க ஃபோன் பண்ணி அவங்கள கூப்பிடுங்க.
சரி, ஆனா நீ கைய விட்டாதானே ஃபோன் பண்ண முடியும்.
ஐயோ. இல்ல, எனக்கும் ரொம்ப சந்தோஷம் தாங்க. நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லுங்க. நாம இப்ப விட்டுட்டோம்னா அப்புறம் அவங்க வேற ஏதாவது பிளான் போடுவாங்க. என்ன இருந்தாலும் அவங்க பேரனோட அவங்களுக்கும் இது முதல் ஹோலி ஆச்சே.
<laughs> சரி சரி, ஃபோன் பண்ணி வாங்கன்னு கூப்பிடுறேன். நீ பண்ற ஸ்வீட்டை பண்ணு. <laughs>
இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னோட அப்பா வந்துருவாரு. உன்னோட அம்மா அப்பா முன்னாடி கொஞ்சம் ஆக்டிங் பண்ண போறேன். ஏன்னா உன் அத்தை இருக்கால, உன் அப்பா பேச்ச மட்டும்தான் அவ கேப்பா. அதனால நாம முதல்ல உன் அப்பாவை சமாதானப்படுத்துவோம். என்ன செல்லம்?
அர்ச்சனா,
ஆ, என்ன செல்லம் இதெல்லாம்? ஆ, சும்மா சும்மா ஈரம் பண்ணிக்கிட்டே இருக்க. ஏன் அம்மாக்கு வேலை வச்சுக்கிட்டே இருக்க? அம்மா உன்னை ஈரம் பண்ணுன்னு சொல்லும் போது நீ பண்றதே இல்ல. வர வர நீ ரொம்ப குறும்பாயிட்ட.
அர்ச்சனா என்னது? அவன் சின்ன குழந்தை.
ஆ, சின்ன குழந்தைதான், அதுக்கு என்ன கார்த்திக் இப்போ? இப்படி சும்மா சும்மா ஈரம் பண்றது நல்ல பழக்கம் கிடையாது. அதனாலதான் சொல்லிட்டு இருக்கேன். நான் எத்தனை தடவை இவனுக்கு நாப்பி மாத்தி விடுறத நீங்களே சொல்லுங்க. சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். அதனாலதான் நான் இவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
அர்ச்சனா, அவன் கொஞ்சம் பெரியவனாகட்டும் விட, அவன் புரிஞ்சுப்பான். நான் வேணா அவனுக்கு சொல்லிக் கொடுக்கறேன். கொஞ்சம் பொறுமையா இருமா. அவனை எப்படி இப்போ?
கார்த்திக், குழந்தை தானாதான் கத்துக்கும். சாப்பிடுறது, தூங்குறது, சிரிக்கிறது, பேசுறது, நீங்க, நான், லக்ஷ்மி எல்லாரும் கத்துக்கிட்டோம்ல. இதுக்கெல்லாம் அப்புறமா தானே நாம ரொம்ப பெரியவங்களாயிட்டோம். யார் எவ்வளவு புரிய வச்சு என்ன பிரயோஜனம்? நமக்கு என்ன வேணுமோ அதை தானே நாம பண்றோம். அது தப்பா இருந்தா அதனால என்ன? அது மட்டுமா? பொறுமைக்கான அர்த்தம் யாருக்கும் புரியறதே இல்ல. இங்க பாரு, இதுக்கு மேல ஈரம் பண்ணக்கூடாது.